தமிழக மயன் மக்கள் கட்சி சார்பில் மதுரை தல்லாகுளம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் புலிவேலம் பகுதியில் கடந்த இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படுகொலை செய்யப்பட்ட சிறுமி ஜனனிக்கு நீதி வேண்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் செல்வசங்கர், மாநில பொருளாளர் மாரிமுத்து, மாநில தலைவர் முருகேசன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். இதில் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் முருகன், மாவட்ட துணைச் செயலாளர் போத்தி ராஜா, சட்ட ஆலோசகர் செந்தில்குமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சந்திரா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முருகன், மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேசமூர்த்தி, உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர் சின்ன கருப்புசாமி, மாநில மகளிர் அணி செயலாளர் தவீனா, மாநில இணைச் செயலாளர் மகேஷ், மாநில அமைப்புச் செயலாளர் சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்களின் சாபத்தினை வாங்காதே வாங்காதே, தடுத்திடு தடுத்திடு.
தமிழகம் எங்கும் பரவலாக வந்திருக்கும் நம்முடைய விஸ்வகர்ம சமுதாயத்தின் இன சொந்த பந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இதே போன்ற ஒரு உணர்வு உணர்வுடன் தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் போராட்ட போராட்டம் ஒரே நேரத்தில் நாம் நடத்தியதால் அரசு இன்று திரும்பி பார்க்கும் விதமாக நம்முடைய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பரிக்கும் அளவுக்கு நடந்திருக்கிறோம். ஜெகத்குமார் என்பவருடைய மகள் சிறுமி ஜனனி படுகொலையை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு, கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அன்பு தம்பி செல்வசங்கர் அவர்களையும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழகம் தமிழக தமிழகம் எங்கும் பரவலாக வந்திருக்கும் நம்முடைய விஸ்வகர்ம சமுதாயத்தின் இன சொந்த பந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இதே போன்ற ஒரு உணர்வு உணர்வுடன் தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் போராட்ட போராட்டம் ஒரே நேரத்தில் நாம் நடத்தியதால் அரசு இன்று திரும்பி பார்க்கும் விதமாக நம்முடைய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பரிக்கும் அளவுக்கு நடந்திருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் அதை செஞ்சிருக்கும். நம்மளை நம்மளால் ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த தமிழ்நாடு பூரா ஒரே கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கான வழிமுறைகளை வழிவகைகள் நம்ம செய்யணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி காமிங்க. நான் நான் தான் நினைக்கிறேன். அப்படி சுற்றி எடுங்க என்ன.
ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா தமிழ்நாடு பூரா நம்ம போராடக்கூடிய ஒரு போராட்ட காலத்தை நம்ம ஒரே நேரத்தில், ஒரே நாளில், ஒரே நேரத்தில், அந்த டைமும் சரியா இருக்கணும், நாளும் சரியா இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம போராடக்கூடிய அளவு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாதான் நாம வளர்ந்துட்டோங்கிற அர்த்தம். அந்த அளவு ஒரு வளர்ச்சியை ஒரு அமைப்பாக இருந்து எல்லாம் ஏதாவது ஒரு வந்து ஒரு தலைமையின் கீழ அமைப்பாக இருந்து நாம ஏற்பாடு பண்ணி இதுக்கான கட்டமைப்பை எல்லாரும் ஒரு விட்டு கொடுத்து ஒரு நிலையான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வலுவான ஒரு இதை நம்ம அமைக்கிறதுக்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி விட்டோம் என்றால் அதுவே மிகப்பெரிய வெற்றி நமக்கு. அப்படி ஒரு கட்டமைப்பு என்றைக்கு ஏற்படுகிறதோ அன்றைக்கு நாம் வெவ்வேறு நாட்களிலே போராட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே நாளிலே போராடி ஒரே நாளிலே வென்றுடலாம். அந்த ஒரு அந்த ஒரு அமைப்பு நம்ம ஏற்படுத்த வேண்டும். அதுக்கான ஆயத்த பணிகளை நாமெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த படுகொலையை தடுக்க வந்த மற்றொரு மாணவி லட்சயாவே பயங்கர படுகாயத்துடன் இன்னைக்கு ஆஸ்பத்திரியிலே மருத்துவ பரிசோதனை பரிசோதனை ஈடுபட்டு ஈடுபட்டு குற்றவாளியே அதே மருத்துவமனையில் அதே வார்டில் வச்சதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். நாங்கள் இந்த தாய் தகப்பனை நேரில் சந்தித்து கள ஆய்வு பண்ணதில் பல விஷயங்களை அவன் ரொம்ப பொறுமையா நிதானமாக ஒரு ஒயின் ஷாப்ல இருந்து அஞ்சு பேர் சேர்ந்து திட்டம் போடுறான். அஞ்சு பேர் சேர்ந்து திட்டம் போட்டு எப்படி பண்ணணும்னு ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக செய்யறாங்க. ஆனா குற்றவாளி ஒருத்தன் தான் ஆப்பிட்டிருக்கான். பாக்கி நாலு பேர் இன்ன வரைக்கும் ஆப்படலை. இது வரைக்கும் மறைக்காங்க. அவன் ஏன் அவன் எந்த அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கானா, எம்எல்ஏயோட கட்டுப்பாட்டில் இருக்கான், இது வரைக்கும் எந்த விதமான தகவலும் இது கிடையாது கிடையாது. குற்றவாளிக்கும் போட்டிருக்க செக்ஷனை பார்த்தா குற்றவாளி ஈஸியாக வெளியில வந்துட்டுவான். அந்த அளவுக்கு செக்ஷன் போட்டிருக்காங்க. அவன் மெண்டல்னு போட்டிருக்காங்க. நீ மெண்டல்னு போட்டான்னா மனநோயாளி மனநோயாளிக்கு என்ன தண்டனை வாங்க, அவனை வெளியில விட்டுருன்னு சொல்லக்கூடிய அளவு இந்த செக்ஷன் அமைஞ்சிருக்கு. இதை வலுவான ஒரு செக்ஷன் அமைக்கணும். இவங்க விசாரணை பண்ணி நமக்கு நம்பகத்தன்மை இல்லாமல் போச்சு. இதே சமயம் எப்படின்னா இந்த உச்ச உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவியருடைய மரணத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை பேசுறாரு. யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த சார் யாருங்கிறது இது வரைக்கும் தெள்ள தெளிவா காவல்துறை தரப்புல குற்றவாளி சேர்க்கப்படலை. அந்த குற்றவாளி வந்து ஒரு நாள் அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆகி மறுநாள் அவனை வெளியில விடுறாங்க. குற்றத்தினுடைய தடயத்தை தனியாக அழிச்சிட்டு மறு இரு தினங்கள் கழிச்சு அவனை ரிமாண்ட் பண்றாங்க. அந்த இரு தினம் கழிச்சு அவனை ரிமாண்ட் பண்ணும்போது தான் அதனுடைய இது பல இதுகள் வெளியே வரக்கூடிய சூழ்நிலை வர்றாரு. இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்க போறோம், அந்த எதை பேசக்கூடாது அப்படி இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவரை உருவாக்கியிருக்காங்க அண்ணாமலையை. இன்ன வரைக்கும் அந்த அண்ணாமலையை சொன்னாரு, அவரை இன்ன வரைக்கும் என்ன அவர் இன்ன வரைக்கும் இந்த விசாரணைக்கு சமன் போட்டு விசாரிச்சிருந்தா இதுல உண்மையோட குற்றவாளி யாருன்னு சொல்லி இது அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து இந்த வழக்குல வந்து நம்ம சிபிஐ விசாரணை கேட்கணும். சிபிஐ விசாரணை வர்ற வர்றது தீர்ப்பு வர்ற வழங்க வழங்குற வரைக்கும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு லட்சியாவுக்கும் கொலை செய்யப்பட்ட ஜனனி குடும்பத்துக்கும் ராணுவ ஏந்திய துப்பாக்கி பாதுகாப்பு வேணும்னு நம்ம கேட்கணும். அப்படி அவங்களுடைய அம்மா அம்மா ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ணி இதற்கான நீதியை நம்ம வாங்கி நம்ம போராடுறோம். சட்டப்படியான நீதி வாங்குறதுக்கான வாங்குறதுக்கான அதுக்கான ஆயத்த பணிகளும் நாமளால் ஏண்ட உதவிகளை அவங்களுக்கு பண்ணி நீதி வாங்கினா மட்டும்தான் இனிமேல் இது போன்ற சம்பவம் தமிழகத்தில் நடக்காத வண்ணம், நம்ம சமுதாயத்துக்கு நடக்காத வண்ணம் நம்மளால பார்த்துக்கிட முடியும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நல்ல